ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை முன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களும் நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. ஸோ Andaman போகணும், passport தேவைப்படுமா தேவைப்படாதான்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக தேவைப்படாதுங்க. தேவைப்படாமலே ட்ராவல் ஏஜென்சி மூலயமா நாம் வந்து ட்ரை பண்ணி நாம் அந்த இடத்த ரீச் பண்ணலாம். ஸோ கிறிஸ்டல் பீச் சாண்ட் இருக்குது, தென் வந்து ஸ்கூபா டைவிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். பீச், நிறைய பீச்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ போகாதீங்க, மழை காலத்தில் ஃப்ளட் அப்போ, ஸோ சைக்ளோன் அப்போ போகாதீங்க. அதுக்கப்புறமா ஸோ சம்மர் சீசன் வரும் இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் visit பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 ஜாலியான ஒரு ட்ரிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நாம் நம்மளுடைய பிளேஸ் நம்ம தமிழ்நாடு, ஸோ இந்த மாதிரி இல்லாமல் எல்லா இடங்களும் போயிட்டு visit பண்ணி பார்க்குறதுலையும் சின்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும் எல்லாருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரிக்கு போகிறதுக்கு நிறைய பேருக்கு ஆசை இருக்கலாம். passport எடுக்கணுமா visa எடுக்கணுமான்ற டவுட்டெல்லாம் இருக்கும். இதெல்லாம் தேவையே இல்லைங்க. ட்ராவல் ஏஜென்சி மூலமாக நீங்கள் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அழகாக ஹோட்டல் ரிசார்ட்டில் தங்கி பார்த்துட்டு, ஸோ கப்புள்ஸ் என்ட்ரி கப்புள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா போய் ஒரு visit பண்ணி தாராளமாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். சூப்பரான இடங்கள் நிறைய இருக்குது. ஸோ நீங்களும் போயிட்டு இதில் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். கிறிஸ்டல் பீச் இருக்குது, நிறைய ரெசார்ட் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா கியூபா அப்படின்னு சொல்லிட்டு டைவிங் இருக்குது. இதெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எல்லாமே, புது புது விஷயத்தை நம்ம பார்க்கும்போது. ஸோ இதுக்காக நீங்கள் ஏர்னிங்ஸ் சேமித்து வைங்க. ஒரு ட்ராவல் வந்து ஒரு ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அதை சுற்றி பார்க்கணுன்னா கண்டிப்பாக மணி இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம தாராளமாக செலவு பண்ண முடியும் இல்லைங்களா? அதனால் சேவிங்ஸ்னு ஒன்று போட்டு வச்சு லைஃப்பில் ஒன் இயர்க்கு ஒன்ஸ் ட்வைஸ்னு வெளியில் வந்து சுற்றி பாருங்கள். மைண்ட் ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. ஸோ நியூ கப்புள்ஸ் போக ஆசைப்படுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் போக ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவங்க இந்த மாதிரி பிளேசஸ்லாம் visit பண்ணி வரலாம். சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? ஸோ செம்மையான பிளேஸுங்க, போயிட்டு visit பண்ணி பார்த்துட்டு வாங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.